இன்றைய ராசி பலன் 28.02.2025. மேஷம், இல்லம் தேடி இனிய செய்திகள் வந்து சேரும். பிள்ளைகளால் சுப செலவுகள் உண்டாகும். சேமிப்பு உயரும். ரிஷபம், குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் விலகும். உடல் ஆரோக்கியம் சீராகும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மிதுனம், குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். எந்த ஒரு விஷயத்திலும் போராடி வெற்றி பெறுவீர்கள். கடகம், நீங்கள் மன உளைச்சலுடன் காணப்படுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் மந்த நிலை ஏற்படும். பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சிம்மம், குடும்பத்தில் செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்கும். நண்பர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கன்னி, பணவரவு தாராளமாக இருக்கும். புதிய முயற்சிகளில் அனுகூலமான பலன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். துலாம், உற்றார் உறவினர்களால் அனுகூல பலன் கிடைக்கும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபாடு உண்டாகும். விருச்சிகம், பொறுமையை கடைபிடிப்பதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மனைவி வழி உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். தனுசு, தொழில் வளர்ச்சிக்காக புதிய திட்டங்கள் போட்டு வெற்றி அடைவீர்கள். வருமானம் இரட்டிப்பாகும். மகரம், பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படலாம். உறவினர்களால் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் தோன்றும். கும்பம், திருமண சுப முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பெரியவர்களின் மதிப்பை பெறுவீர்கள். மீனம், சுபகாரிய முயற்சிகளில் சிறு தடைகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும்.